மிதுன ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது இந்த மாதத்தின் தொடக்கத்திலே பார்த்தோம் அப்படின்னாக்கா சுப கிரகங்கள் 2 கிரகங்கள் உங்களோட ராசியில் விட்டிருக்கு. உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் குடும்பஸ்தானத்தில் விட்டிருக்கிறார். இந்த இரண்டு அமைப்புகளையுமே ஒப்பிட்டு பார்க்கும் காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டம் உருவாகுது. எப்பொழுதுமே தன்னோட ராசியிலேயோ அல்லது சுபகிரகமான அந்த தனஸ்தானத்திலேயோ சுபகிரகங்கள் விட்டிருந்தால் பணத்துக்கு பஞ்சமில்லை அப்படின்றது ஒரு விதிகள் சொல்லலாம். பணம் பல வழியிலிருந்து உங்களோட வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு காலகட்டங்கள். குருவும் சுக்கிரனும் சுபகிரகங்கள் தன்னோட ராசியிலே வீட்டிருந்தது அப்படின்னாக்கா உங்களுக்கு உங்களோட வாயிலிருந்து வரக்கூடிய அனைத்து சொற்களுமே தெய்வீக வார்த்தைகளாக வரும். நல்லதை மட்டுமே பேசக்கூடிய விதிகள் உருவாகும். நல்ல என்ன நினைக்கிறது எல்லாமே கண்முன்னே நடக்கக்கூடிய விதிகள் உருவாகுன்ற விதிங்க. அப்படிப்பட்ட இந்த ஆவணி மாத கிரக நிலையில் உங்களோட ராசிநாதன் தனஸ்தானத்தில் இருக்கனால் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு தன பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். பணம் பல வழியிலிருந்து உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டும். என்னைக்கோ உழைத்ததுக்கான ஒரு சன்மானத்தை இந்த நேர காலகட்டத்தில் லம்ஸ் அமௌண்ட்டாக வாங்கி அதை கை நிறைய பார்த்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் இருந்துகிட்ருக்கு அப்படின்ற சொல்லலாம். அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான அமைப்புகள் தொழில். அந்த தொழிலை தான் மிக மிக முக்கியமானதாக பேசப்படணும். தொழில் ஸ்தானத்தில் இந்த நேர காலகட்டத்தில் 10ஆம் அதிபதியான தொழில் காரகனான குரு பகவான் உங்கள் ராசியில் வந்து உட்காந்துருக்கார். அப்போ தொழில் உங்களை நோக்கி வந்ததாக அர்த்தம், நீங்கள் தொழிலை நோக்கி போனதாக அர்த்தம் கிடையாதுங்க. அப்போ தொழில் ஸ்தானாதிபதி உங்களை நோக்கி வந்தார்னா நீங்கள் உழைக்கிறதுக்கு தான் நேரம் பத்தலை, வருமானங்கள் பல வழியிலிருந்து வந்துட்டுருக்கு, நான் இன்றைக்கி நேரம் தான் டைம் பத்தலை அப்படின்ற மாதிரி இருந்துகிட்ருப்பீங்க. அதனால் இந்த மாத காலகட்டத்தில் எந்த அளவுக்கு உழைக்க முடியுமோ உழைப்பின் மூலிமா ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளுங்க. முக்கியமாக தனியார் துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களோட தொழிலில் எந்த அளவுக்கு திறமையை காட்டுறீங்களோ இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைத்து அதன் மூலம் லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு மட்டும் கொடுக்காம பதவி உயர்வோட சேர்த்த சம்பளமும் அதிகரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அந்த நேர காலகட்டமாக இருக்குது. முக்கியமாக சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழிலை இந்த நேர காலகட்டத்தில் விரிவுபடுத்தலாம். விரிவுபடுத்தினால் அதன் மூலிமா ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். தொழில் வளர்ச்சிகள் மேலோங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். கோச்சார ரீதியில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இந்த நேரத்தில் வக்ரம் 10ஆம் இடத்துலேருந்து வக்ரம் பெற்றால் பாக்கியஸ்தானத்தை நோக்கி போகிறதா அர்த்தம். பாக்கியங்கள் பல வழியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தன பிரச்சனைகள் மீண்டு பண பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், பணம் பல வழியிலிருந்து வரக்கூடிய காலகட்டங்கள், பழைய கடன்களை அடைக்கக்கூடிய காலகட்டங்கள். உண்மையான சொல்லப்போனால் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு தான் இப்போ தான் கொஞ்சம் பெருமூச்சு விட்டுக்கிட்டு வந்துட்டுருக்கீங்க.
கடந்த ஒரு 5 வருட காலகட்டமாக உங்களால் லாக் பண்ணி வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அஷ்டம சனி காலகட்டங்கள், சனி பகவானால் தோக்கம், பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள்ன்ற பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த கஷ்டங்கள்லாம் இனிமேல் நீங்கி வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் மிதுனராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு படிப்படியாக வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள். அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானாதிபதி உபய வீட்டில் போய் உட்காந்துருக்கனால, ராகுக்கு திரிகோணத்தில் இருக்கனால வெளிநாடு வெளி மாநிலத்தில் வசிக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை அங்கேயே செட்டில்டாகக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகும். அதே போல் அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கான பணியாணை நிவர்த்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருந்துகிட்ருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் தான் வீடு, மனை, வாசல், வண்டி, வாகன யோகங்கள். அப்போ 6ஆம் அதிபதி 4ஆம் இடம் தொடர்பு பெற்று 4ஆம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தனாதிபதியோட தொடர்பு பெற்றால் இந்த நேர காலகட்டத்தில் ஒரு புதுமையான வீடுகளை வாங்குவதோ அல்லது வீடுகளை கட்டுவதற்காகவோ வங்கி கடன் லோன் பெற்று இந்த நேரத்தில் அது தொடர்புறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்குது. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக லோனுக்காக நீங்கள் போய் இப்போ ஃபர்தராக மூவ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த லோன் சேங்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சார் என்ன சார் லோன் வாங்குறதுக்கு டைம் பார்க்கணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக விதிகள் அமைந்தால் மட்டும்தான் உங்களுக்கு லோன் கூட கிடைக்குன்றது விதி. இதை நான் என்னோட கண்பூர்வமாக பார்த்துருக்கேன். லோன் கிடைக்கணும்னு எல்லாமே இருக்குது சார், டாக்குமெண்ட் இருக்குது, இது இருக்குது, பதவி இருக்குது, பணி இருக்குது, எல்லாமே இருக்குது சார். ஏதோ ஒரு காரணத்தினால தட்டுக்கிட்டே போயிட்டுருக்கு சார், எப்போ எனக்கு லோன் கிடைக்கும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ அப்படிப்பட்ட நபர்களுக்காக சொல்ல விரும்புகிறேன், இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு லோன் பெறுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்குது. வீடு கட்டுறீங்க அப்படின்னாக்கா லோன் கிடைக்கும், கண்டிப்பாக முயற்சி எடுத்து பார்க்கறது விசேஷத்தை கொடுக்கும். அதே போல் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடிய வரும். ஏன்னா 7ஆம் அதிபதி குரு பகவான் தன் லக்னத்தை நோக்கி வந்துட்டார் இல்லைங்களா. இதுக்கு முன்னாடி எங்கேயோ தேடி தேடி உட்காந்துருப்பீங்க, ஒரு பெண்ணும் அமைஞ்சிருக்காது, பையனும் அமைஞ்சிருக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு பெண்ணை பார்த்தோம், ஒரு பையனை பார்த்தோம், திடீர்னு அமைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த நேரமும் இருந்துகிட்ருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை ஸ்தானம்னா 5ஆம் அதிபதிங்க. அப்போ 5ஆம் அதிபதி குரு சுக்கிரனோட தொடர்பு வரதுனால கண்டிப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் ஒரு குழந்தை பெயர் தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெகு நாட்களாக குழந்தையே இல்லை அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியாக பயன்படுத்திங்க. அதே போல் 6ஆம் அதிபதி இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா கேதுவோட தொடர்பு பெற்று பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சந்திச்சிருக்கணும். அப்போ அந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருக்க போது எதிரிகளை விட்டு விலகி வர போகிறீங்க. எதிரி தொல்லைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். உங்களோட தொழில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்க போதுங்க. பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துகிட்ருக்கு. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தோம்னாக்கா 6ஆம் அதிபதி கேதுவுடன் தொடர்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் பங்கங்கள் இருந்திருக்கும். அதை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 60 வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு கொஞ்சம் ஏதாவது உடல் பாதிப்பே வந்துருமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தில் இருந்திருப்பீங்க.
ஆனால் அந்த கேதுவை விட்டு இந்த செவ்வாய் விலகி வந்த ஒரே ஒரு காரணத்தினால் உங்களுக்கு உடல் பாதிப்புகள்லேருந்து கண்டிப்பாக மீண்டு வந்துடுவீங்க. உடலில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருக்க போகிறீங்க, நலமாக இருக்க போகிறீங்க. அப்போ மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் ஃபைனலாக சொல்லணும்னாக்கா தொழில் மூலியமாக லாபங்களும் பொருளாதார அபிவிருத்திகளும் குடும்ப மேன்மைகளும் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கும் சொந்த பந்தத்தினால ஒரு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த நேர காலகட்டம் இருக்குது. வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வீடு மனை வாசல் வாங்கக்கூடிய யோகங்களும் கட்டக்கூடிய யோகங்களும் உருவாகுது. அதுக்கு லோன் பெற்று கடன் பெற்று வீடு வாங்குறதுக்கு கடன் பெறத்துக்கான ஒரு வாய்ப்புகளும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதனால் இந்த மாத காலகட்டத்தில் சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் ஏதோ செய்ய போகிறீங்க, உங்கள் குலதெய்வத்துக்கு ஏதோ கடா வெட்டுறது, காது குத்துறது, மொட்டடிக்கிறது மாதிரி ஏதோ சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய காலகட்டம் தொடர்ற மாதிரி இருக்குங்க. சரியாக பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். முயற்சி எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு சாதனை மிகுந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்தால் வெற்றி பெற முடியும். முயற்சி எடுத்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
மிதுன ராசி காலபுருஷனுக்கு சகோதரஸ்தானம், காலபுருஷனுக்கு முயற்சி, காலபுருஷனுக்கு முயற்சியை கொடுக்கக்கூடியது, வெற்றியை கொடுக்கக்கூடியது, விவேகத்தை கொடுக்கக்கூடியது, இளைய சகோதரர்களை கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதன் உங்கள் வீட்டுக்கு 2ல் இருக்கார். உண்ட வீட்டுக்கு ரெண்டாக நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பழமொழி. உங்கள் வீட்டுக்கு 2ல் புதன் 2ல் இருக்கார். அப்போ 2ல் இருக்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் 2ல் இருக்கும்போது பேச்சு திறமை, குழந்தைகள் படிப்பு எல்லா வகையிலும் சிறப்பாக இருப்பீங்க. அதே சமயத்தில் கண்டிப்பாக உடல் ரீதியாக கொஞ்சம் பார்த்துக்கிறேன்னா, குரு சுக்கிரன் உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துட்டாங்க, உங்களை இறுக்கி பிடிச்சிக்கிட்டாங்க. குருவும் சுக்கிரன் உங்கள் வீட்டில் உட்காந்து இறுக்கி பிடிச்சிக்கிட்டாங்க. அதனால் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன் கேது. சூரியன் கேது ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரியன் ராகுவோட சூரியன் கேது ஓரளவுக்கு பாதிப்பை கொடுக்காது, இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையானும். உங்கள் ராசிக்கு வில்லங்கம் பிடிச்சவர், உங்கள் ராசிக்கு ஏற்கனவே லாபாதிபதியார் 11க்கு இருக்கக்கூடியவர் யார்? செவ்வாய். எங்கே இருக்கார்? உங்கள் ராசிக்கு 4ல் இருக்கார். 4ல் இருக்கார். ரொம்ப கன்னி செவ்வாய், கன்னி செவ்வாய். அதனால் மிகவும் கவனமாக இருத்தல் அவசியம், மிகவும் கவனமாக இருத்தல் அவசியம். அப்போ கண்டிப்பாக மிதுனராசி நேர் படிப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இலக்கியம் சம்மந்தப்பட்ட தொழில், ரைட் சம்மந்தப்பட்ட தொழில், எழுத்துக்கள் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்டது, முழுக்க முழுக்க due to abroad country eligibility for வெளிநாடுக்கு சம்மந்தப்பட்டது, ஸ்கூல் சம்மந்தப்பட்டது, பல்கலைக்கழகம் சம்மந்தப்பட்டது, முக்கியமாக எல்கேஜி யூகேஜியாக இருந்தாலும் சரி, எல்கேஜி யூகேஜிலேருந்து 10th +2 வரையும் அந்த பல்கலைக்கழகம் தொட்டிக்கு. ஏன்னா பல்கலைக்கழகத்துக்கு மேலே இருக்கிறதுக்கு இன்னொரு ராசி இருக்கார், அவர் சண்டை போட வந்துடுவார். அதனால் உங்களுக்கு பல்கலைக்கழகம் வரையும் அப் டு டேட்டு. இதை விட ஜெராக்ஸ் மிஷின், ஏன்னா சனீஸ்வரன் இருக்கார், புதன் இருக்கார். அப்போ ஜெராக்ஸ் மிஷின் புதன் சுக்கிரன் இருக்கார், சுக்கிரன் புதன் சனி 3 பேர் சேர்ந்து இருக்கக்கூடிய மிஷினரி தான் ஜெராக்ஸ். அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு ரெஃபர் பண்ண வேண்டியது நல்ல ஒரு மிஷினை வாங்கி போடுங்க, நல்லா தொழில் பாருங்கள். ஏழரை சனி எட்டரை சனி எல்லாமே முடிஞ்சிருச்சு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ராசிக்கு 10ல் சனி வக்கரம் இருக்கார், பயப்பட வேண்டாம். வக்ரகதி இருந்தாலும் உங்களுக்கு நார்மலாக இருப்பார், பயப்பட வேண்டிய. உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தவர் செய்தால் நிச்சயமாக இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ஆவணி மாதத்துக்கு உங்களுக்கு இந்த மாதத்துக்குரிய ராசி சூரியன் நட்பு கிரகம் தான், நட்பு கிரகம் தான். கண்டிப்பாக படிப்பு நல்லாவே கெட்டிக்காரராக வருவீங்க. தொழிலும் வாங்க. என்ன தொழில்? பேச்சு தொழில். பேச்சு தொழில் என்ன தொழில்? அரசியல். பேச்சு தொழில் அரசியல் எடுத்துக்கலாம், பிரச்சனையே கிடையாது. மூச்சு தொழில் என்ன தொழில்? தனுசு. மூச்சு தொழில் தவம் இருக்கிறது, அப்போ ஞானம் இருக்கிறது. பேச்சு ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நம் கமனதுவே நமக, ஏன் சொல்கிறதெல்லாம் மூச்சு பயிற்சி. அப்படியே வெளியே சொல்லி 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 அப்புறம் ஓம் நமோ நாராயண நமக, அப்புறம் அப்படியே அப்படியே சொல்லி ஓம் நமோ நம, அப்புறம் அப்படியே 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 உள்ளே போயிடணும். 4 விதமான தவநிலை இருக்குதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் முதல் நிலை தான் ஓம் நமோ நாராயண, ஓம் நம சிவாய, ஓம் நமோ பகவதே அப்படின்லாம் சொல்ல. அதை குறைச்சி சொல்கிறது செகண்ட், குறைச்சிட்டு உள்ளே போகிறது தேர்டு, உள்ளே போய் மறைத்தல் இருக்கிறது நாலாவது. அதுதான் பெர்மனண்டாக இருக்கக்கூடியது. அப்போ கண்டிப்பாக மீனாட்சி சொக்கநாதர் நல்லா வழிபடுங்க. வடக்கு வெளியில் இருக்கக்கூடிய மீனாட்சி சொக்கநாதர், பழைய ஓல்டு சொக்கநாதர் வழிபடுங்க. அடுத்தது வந்து விபூதி விநாயகர் இருக்கார், முக்குருணி விநாயகர் இருக்கார், அந்த விநாயகர் பெருமானை வழிபடுங்க. கண்டிப்பாக மிதனம் பெண்கள் சம்மந்தப்பட்டது இல்லையா, அதனால் பெண் தெய்வத்தை நல்லா கும்பிடுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு இந்த ஆவணி மாதத்தில் சூரியனுடைய செங்கதிரோர்கள் அந்த அருக்கன் வந்து அவர் வீட்டில் இருக்கார். அப்போ உங்கள் புதன் சூரியன் புதன் ஆதித்ய யோகத்தோடு இருக்கும்போது அப்போ உங்களுக்கு அது கண்டிப்பாக ஒரு நல்ல வைபவத்தை, நல்ல திருமணத்தை, நல்ல குழந்தை பாக்கியத்தை, நல்ல ஒரு வியாபாரத்தை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது. எனக்குமே சேர்க்கை தான் முக்கியம். சேர்க்கை நல்லா இருந்தால் வெற்றி அடைவது மிகவும் சுலபமான வழி. சுலபமான வழிக்கு என்ன செய்ய வேண்டும்? நல்ல சேர்க்கை இருக்க வேண்டும் என்று கூறி மிதுனராசி நேருக்கு ஆவணி மாதம் ஒரு முன்னேற்றமான மாதமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை.
எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் பா. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா 29ஆம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? மிதுன ராசி நேயர்களே, பொதுவாகவே மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதாவது அதிபதி புதன் பகவான். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி புதன் பகவான். பொதுவாக புதன் பகவான் வந்து நம்ம வந்து மீண்டும் மீண்டும் சொல்றதெல்லாம் என்னன்னா, கல்விக்கே அதிபதி புதன் தான். ஒரு ஜாதகத்தை நீங்க கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவ கிரகம் அப்படின்றது 9 கிரகங்கள். அந்த 9 கிரகங்கள் பார்த்தா ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு வேலை செய்யும். குரு பகவான் குழந்தை பாக்கியம், திருமணம், தொழில் வளர்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளை கொடுப்பார். புதன் பகவான் வந்து பார்த்தா கல்வி, படிப்பு இதெல்லாம் கொடுக்குறவர் யாருன்னா புதன் தான். அதுக்காக தான் புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் அப்படின்னு சொல்றோம் நம்ம புதன் பகவானை. இப்ப பொதுவா மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நிறைய பேர் பாருங்க, நிறைய பேசுவாங்க, நிறைய சிந்திப்பாங்க, நிறைய விஷயங்கள் புதுசா என்ன பண்ணலாம் அப்படின்றது நம்ம சிந்திக்கக்கூடிய குணம் கொண்டவங்கள யாருன்னா இந்த புதன் தான். அதாவது என்னடா இவர் இவ்வளவு பேசுறாரு அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலர்லாம் நிறைய பேச்சு திறமை கொண்டவர்ப்பா, அவர்கிட்டலாம் பேசி சமாளிக்க முடியாது. இது எல்லாமே பார்த்து அவரு கண்டிப்பா ஒரு ராசி பாருங்க, ஒண்ணு புதன் பகவான் சார்ந்த ராசியா தான் இருக்கும், மிதுன ராசியா இருக்கும், இல்ல கன்னி ராசியா இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி புதன் தான். அப்படி இல்லையா புதனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க, இல்ல புதனுடைய லக்னத்துல பிறந்திருப்பாங்க. புதன் சார்ந்து பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா சொல்றேன் ஒரு பேச்சாளர்களா இருப்பாங்க, புத்திசாலித்தனமா சிந்திச்சு செயல்படுவாங்க. அடுத்தது என்ன பண்ணலான்றது இப்ப யோசிப்பாங்க. இப்ப இந்த காணொலி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஆனா மேற்கொண்டு ஏதாவது ஒரு வேலைகளை செய்துகிட்டு இருப்பாங்க. அவங்க தான் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த புதன் பகவானுடைய ராசின்னு சொல்லுவேன். அதுதான் மிதுன ராசி. அப்ப இந்த மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதாவதுன்றது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு 5000 ரூபாய்க்கு பிளான் போடுவாங்க. ஆனா இந்த மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் 5 லட்சம் வச்சிருந்தாலும் அது 3 லட்சத்துக்கு தான் நீங்க பிளான் போடுவீங்க. ஏன்னா அதாவது சிந்திப்பீங்க, நான் முன்னே சொல்லிட்டேன், அதுதான் சிந்திக்கிற குணம் கொண்டவங்க. நம்ம வந்து ஒரு பட்ஜெட்டு போடுறோம், அது கம்மியாக போட்டால் தான் நாளைக்கு இந்த பட்ஜெட் வந்து நிற்கும்.
பொதுவாகவே நம்ம செய்யறோம்னு நம்ம செஞ்சிடறோம், நம்ம சூழ்நிலை முடியல, நாளைக்கு ஏதோ ஒரு வகையில் ஆப்போசிட் ஆகி போச்சு, நமக்கு யாரும் கொடுத்து உதவி பண்ண மாட்டாங்க, அப்ப நம்ம இந்த பட்ஜெட்ல முடிச்சுக்கலாம், அப்ப இதோட நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க பொறுத்த வரைக்கும் வருமுன் யோசிக்கிறவங்க தான் எனக்கு தெரிஞ்சு இந்த மிதுன ராசிக்காரங்க. அப்படி இருந்தாலும் பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப கன்னி ராசிக்கும் மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவானா இருந்தாலும் அந்த புதன் பகவான் இப்ப எத்தனாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா ரெண்டாவது பாவகத்தில் இருக்கிறார். பொதுவா ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்றது வந்து தனஸ்தானம், அதாவதுன்றது பார்த்தா குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானம், இது போக வாக்குஸ்தானம். அப்ப பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்ம ஒரு வாக்கு கொடுத்துட்டோம், அது வந்து என்னன்னா நம்ம அந்த சொல்லு காப்பாற்றணும் இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன பட்ஜெட்டா இருக்கும், அது நம்மளால முயற்சி பண்ணுவோம், முடிக்காத ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம அந்த இடத்துல மான மரியாதை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒன்று அழிச்சியாவது நம்ம மான மரியாதை காப்பாத்திக்குவோம். ஒரு 5 லட்ச ரூபாய் கட்டணும், ஆனா அந்த 5 லட்ச ரூபாய்க்கு 6 லட்ச ரூபாய் கடன் வாங்கி நம்ம கட்டக்கூடிய நிலைமை தான். அந்த 6 லட்சம் கட்டுறதுக்கு மறுபடியும் ஒரு 7 லட்சமா வாங்குவோம். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது போல மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னன்னா எப்பயுமே அதாவதுன்றது நம்ம கையில 4 ரூபாய் வச்சிருக்கணும். ஒருத்தங்கிட்ட கை கட்டி நீட்டுக்கு கடன் கேட்கக்கூடாது, ஒருத்தருக்கு வந்து உதவி செய்யணுமா தவிர உபகரமா நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா நினைக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த புதன் பகவான் சார்ந்த ராசிக்காரங்களா இருந்தாலும், இதை நான் ஏன் சொல்றேன்னா இப்ப அந்த புதன் பகவான் யாரை வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு அப்படி பார்த்தா கடக ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு. கடகராசிக்கு அதிபதி யாரு? சந்திர பகவான். சந்திரன்றவர் யாருன்னா இந்த அதாவதுன்றது புதன் பகவானுடைய தாய் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். பொதுவா பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரனா புதன் பகவானுடைய அம்மா. அப்ப அந்த அம்மா என்ன சொல்லி கொடுப்பாங்க தன் பிள்ளைக்கு? நீ இப்படி இருக்கணும்பா, இந்த மாதிரி வாழணும், இந்த மாதிரி வளரணும், மற்றவங்களுக்கு கொடுத்துதான் நீ உதவி பண்ணணும், மற்றவங்களோட வாழ்வாதாரத்துக்கு வந்து பார்த்தா நீங்க நல்லதுதான் பண்ணணும், கெட்டதை பண்ணக்கூடாது. அப்ப அந்த புத்திமதி சொல்ற இடத்துல போய் இப்ப புதன் உட்காந்துருக்கிறார். அதனாலதான் உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா 100% நம்ம ஒரு விஷயத்த பண்ணணும்னு நம்ம நினைப்போம், அது ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து கமிட்மெண்ட்டுக்குள்ளார கம்மி பண்ணிக்கிட்டா பரவாயில்லைன்னு சொல்றேன். அளவுக்கு மீறி சாப்பிட்டா அமிர்த விஷம்னு சொல்றோம் இல்லைங்க, அது போல முடிஞ்ச வரைக்கும் உங்க ராசிக்கு அதிபதி ரெண்டாவது பாவகத்துல தன் தாய் வீட்டிலேயே இருக்கிறதுனால நம்மளோட கமிட்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் இந்த மாசம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல அதாவது நமக்கு தேவையில்லாத ஒரு சிரமங்களை நீங்களா உற்பத்தி பண்ணிக்க வேண்டாம், சரிங்களா? இது போக சூரிய பகவான் உங்களுக்கு வந்து மூணாவது பாவகத்துக்கு அதிபதி சூரிய பகவான் மூணாம் இடத்திலேயே இருக்கிறார்.
இது ஒரு நல்ல விஷயம் இல்லைங்களா? தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்துல இருக்கிறார் அப்படின்னா இந்த மாசத்துல மட்டும்தான் உட்காருவார் சூரிய பகவான் தைரியஸ்தானத்துல. பொதுவாகவே பாருங்க, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் யாருன்னு பார்த்தா மாத கிரகத்துக்கு அடிப்படையில சூரியனோட அடிப்படையில தான் பார்க்கிறோம். பொதுவா சூரிய பகவான் யாருன்னா நெருப்பு ராசி. நவகிரகமே யார் கண்ட்ரோல் இருக்கு? இந்த சூரியனுடைய கண்ட்ரோல தான் இருக்கு பொதுவாக. அதனாலதான் மாத கிரகம் சூரிய பகவான் நம்ம சொல்றோம். அப்ப இந்த சூரிய பகவான் வந்து ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பாரு. அப்ப இந்த ஆவணி மாசம் மட்டும்தான் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டுல வந்து உட்காருவார். அப்ப தன் சொந்த வீட்டுல ஆவணி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி 31 வரைக்கும் தன் சொந்த வீட்டுல வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு அருமையான பலத்தை கொடுக்கிறாரு. ஏன்னா மூணாவது பாவகத்துக்கு அதிபதி மூணாவது பாவகத்திலே உட்கார்ந்திருக்கிறாரு. தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி உட்காரக்கூடிய காலத்துல உங்க வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் 14ஆம் தேதி வரைக்கும் ரெண்டாவது பாவகத்துல இருந்தாலும் 14 தேதிக்கு மேல போய் பாருங்க, அவர் வந்து மூணாவது பாவகத்துல உட்காந்துருவார். 14ஆம் தேதிக்கு மேல சூரியனோட போய் இணைஞ்சிருவார். அப்ப சூரியனோட இணையும் போது என்ன பண்ணுவார்னா புதன் ஆதித்ய யோகத்தை கொடுத்துருவார். அந்த புதன் ஆதித்ய யோகத்தை கொடுத்துட்டாருன்னா அப்ப 14ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த புதன் ஆதித்ய யோகம் உண்டு. அந்த யோகம் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பண்ணலாம்னு பார்த்தா, இந்த வெளிநாடு முயற்சி பண்றீங்களா, சொந்த தொழில் செய்யணும்னு முயற்சி பண்றீங்களா, வீடு வேலை செய்யணும்னு முயற்சி பண்றீங்களா, அதே மாதிரி தொழில் ரீதியான சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா 14ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பா அது உங்களுக்கு நடக்கும். அப்படிங்கிறத முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியே ஆகும். சரிங்களா? அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் 1ஆம் தேதி ஒன்னாவது பாவகத்திலே இருக்கிறதுனால உங்களுக்கு 5ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து பார்த்தா உங்க வீட்டுல தான் இருப்பாரு. அதாவது 4ஆம் தேதி வரைக்கும் உங்க வீட்டுல இருப்பாரு. 5ஆம் தேதிக்கு போய் என்ன பண்றாருன்னா அவர் வந்து கடகராசிக்கு போயிடுறாரு. ரெண்டாம் பாவகத்துக்கு போயிடுறாரு. ரெண்டாவது பாவகம் அப்படின்னா கடகராசிக்கு போய் உக்காந்துருவாரு. அப்படி உக்காந்துட்டாருன்னா அதுக்கு மேல இப்ப நிறைய பேருக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இந்த விவசாயத்தை சார்ந்த விஷயங்களை பண்ணலாம் நினைப்பாங்க. ரியல் எஸ்டேட், ஆன்லைன் பிசினஸ் இந்த மாதிரிலாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுப்பாரு. ஏன்னா அப்ப வந்து பார்த்தா சந்திரன் வீட்டுல போய் சுக்கிரன் உட்காந்துருவார். அப்படி உட்காரும் போது நிச்சயமா என்ன பண்ணுவார்னா 5ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அவர் கடகராசியில சுக்கிரன் இருக்கிறதுனால நிச்சயமா அவங்களுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா உறவுகள் கண்டிப்பா சேருவாங்க.
சொந்த பந்தத்துக்குள்ளார இருந்த சங்கடங்கள் சரியாகும். பொதுவாக அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கண்டிப்பா கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி மனக்கசப்பு, நல்லது செஞ்சு பொல்லாப்பு பேர் வாங்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் அப்பதான் உங்களுக்கு அந்த முழுமையான அந்த இடத்துல அந்த நல்ல பேர் கிடைக்கும். சரிங்களா? ஆனா இப்ப வந்து என்னதான் பழமொழி சொல்ற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருன்றனாலும் ஒற்றை மண்ணை தானே ஒட்டும். அதனால கிட்டத்தட்ட 5ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா சுக்கிரன் போய் கடகராசியில உட்கார்ற காலம் பார்த்தா நிச்சயமா வந்து பார்த்தா தொழில், குடும்பம், வளர்ச்சி இது எல்லாம் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் 4வது பாவகத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால, அதாவது 30ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். அதாவது கமிட்மெண்ட் அதிகமா இருக்கும் நமக்கு, அதாவது வந்து வருமானம்ன்றது கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவோம், நம்மளுடைய கமிட்மெண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா மீண்டும் மீண்டும் ஒண்ணு ஒண்ணு வந்து அதிகமாயிட்டு தான் போகுமா தவிர கம்மியாகிற மாதிரி தெரியல. என்ன எப்படின்னு பார்த்தாலும் நம்ம ஒண்ணு குறைஞ்சிருச்சு பரவாயில்லப்பா, ஒரு பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சோம்னா இன்னொரு பிரச்சனை வந்துருது. அதனால முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அந்த கமிட்மெண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லது. சரிங்களா? இது போக பார்த்தா குரு உங்க ஜென்மத்தில் இருக்கிறாரு. ஜென்ம குரு எப்பயுமே நல்லது மட்டும் தான் பண்ணுவார். குரு பகவான் இருக்கிற வீட்டுக்கு நல்லது பண்ணுவாரு, பார்க்கிற வீட்டுக்கு பலன்களை கண்டிப்பா கொடுத்துருவாரு. சரியா? அப்ப இது போக பார்த்தா சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இப்ப கரும சனியா இருக்கிறாரு இல்லைங்களா, ஜீவன சனியா இருக்கிறாரு. சனி பகவான் இப்ப வக்கரத்துக்கு போயிட்டாரு. வக்கரத்துக்கு போனதுனால மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் நிச்சயமா உங்களுக்கு ஓரளவுக்கு தொழில் நல்லாவே இருக்கும். நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா பொதுவா வக்கரம்னா பின்னாடி வர்றது, அப்ப இயல்புக்கு மாறாக வேலை செய்யறது. சரிங்களா? ஏன்னா இப்ப வந்து சனி பகவான் வந்து குறிப்பா வக்கரம் அடைஞ்ச காலத்துல பாத்தீங்கன்னா 7 ராசிக்கு நல்லா இருக்குது இந்த வக்கரமானதுனால ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும். அப்ப வந்து பார்த்தா இந்த 7 ராசியில உங்க ராசி ஒண்ணு. ஏன்னா உங்களுக்கு இப்ப ஜீவன சனி, அதனால பார்த்தா தொழில் இருந்தும் புரோஜனம் இல்லாம, காசு பணம் இருந்தும் சந்தோஷம் இல்லாம, எப்படி சொல்றது, எல்லாமே இருந்தாலும் ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு போராட்டம், ஒரு பயம். அதாவது திருமணம் ஏன் தள்ளி போகுது, குழந்தை பாக்கு ஏன் கொடுக்கல, தொழில ஏன் வளர்ச்சி இல்லை, ஏன் மண்மனை கட்ட முடியல, ஏன் வீடு வாசல் அமைக்க முடியல, மத்தவன் நல்லா இருக்கிறானே நாம ஏன் வாழ முடியல, நமக்கு ஏன் உடல் உபாதி கொடுக்குது, இது போல நிறைய கேள்விகள் உங்க மனசுலயே கண்டிப்பா இருக்குது. இது எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு சூழ்நிலைகள் எல்லாம் மெயின் அந்த சனி வக்கரத்துக்கு போனதே உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம் தான். பயப்பட வேண்டாம். உங்களோட வாழ்வாதாரம் நிச்சயமா சொல்றேன் நல்லாவே இருக்கும்.